ஏண்டா சீமான் வாழ்க்கா நாயே எடுக்கிற திரும்பிய மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவும் கோத்து விட்டு பேசிட்டு தூ வாழ்க்கா நாயே உனக்கு மனமரியாதை கிடையாதாடா அதான் நீ பேசின ஆடியோதான் வெளியில வந்துச்சே அந்த பெங்களூர் காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவ கலைஞர என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ அல்கம் செருப்ப பிஞ்சுட சீமா உனக்கு இதுதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் ஏதோ செவனேனு பெங்களூர்ல சொல்றல உங்க ஆட்கள் வச்சு பேசாத நாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றோட நாய அப்ப நீயும் வாய மூடு வாய மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆளாத நீ இப்போ பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பிச்சதான் எடுப்படா நீ நாய பிச்சதான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலிசஸ் ஆகி படுத்து கிடக்குறாங்க பிச்சைக்கார நாய அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன் எங்க பாவத்தெல்லாம் கட்டி கரசிமான் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சதான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து சொருக பிஞ்சுடும்டா சொடப்ப கட்ட நாய நிப்பாட்டிக்கோ இதோட நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேல நீ எதையா பண்ணனா கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணும் உனக்கு நடந்துரு சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சு அதை போய் விட்டுட்டு திமுக இழுத்துக்கிட்டு பொம்பளை சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் குடுவிஜலட்சுமி சொல்லிட்டு தொடர்பு கட்ட நாயே நிதனடா வந்த நான் கொடுக்கறேன் புருஷன் சொல்லிட்டு நீதனடா வந்த அப்ப எதுக்கடா வந்து திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்கார்ந்துட்டு நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட நான் சொல்லிட்ட பிச்சலயும் நீ பறமா பிச்சை எடுத்துருவ நான் சொல்லிட்டேன் அதனால அடங்கிக்கோ நீ யார்கிட்டயும் அடங்க மாட்ட அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா பிச்சைக்காரன் நாய்மா நிக்க வச்சுரும் காலம் அதனால நிப்பாட்டிக்கோ பெண் சாப்பதை கட்டாத அதுவும் என்னையம்புக்கு இழுக்காதடா தொடப்ப கட்ட நாயை இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்ப என்னோட கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதான் கடைசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கெம்பிளா சிறப்புடா பிச்சைக்காரன் நாய்